Yazhpanam Hindu கல்லூரியில் ஐம்பத்தி ரெண்டு மாணவர்களுக்கு ஒன்பது ஏ சித்திகள். ரணில் விக்ரமசிங்கவால் வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை. அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்ட கைத்துப்பாக்கிகளை உடன் மீளப்பெற நடவடிக்கை. மோசடி தொடர்பில் ஆதாரத்துடன் சிக்கிய சில அரசு அதிகாரிகள் அனுர தரப்பு தகவல். சீரற்ற வானிலை குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இளம் வேட்பாளர்களுக்கு வாய்ப்பு, பொதுஜன பெரமுனவின் தீர்மானம். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு நீக்கப்பட்டதா? காவல்துறை விளக்கம். கோட்டபாய வழியில் பயணிக்கும் அனுரகுமார திசாநாயக்க ஒப்பிடும் முன்னாள் எம்பி. அனுர தரப்பை வீழ்த்த ரணில் விக்ரமசிங்க சஜித் அணிகள் வகுக்கும் வியூகம். வரி செலுத்தாதவர்களுக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் நிறைவு.
தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான காப்போது சாதன பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் ஐம்பத்தி இரண்டு மாணவர்கள் ஒன்பது பாடங்களிலும் ஏ சித்தி பெற்றுள்ளனர்.
தமிழ் மொழி மூலம் இருபத்தெட்டு மாணவர்களும் ஆங்கில மொழி மூலம் இருபத்தி நான்கு மாணவர்களும் இவ்வாறு ஏ சித்தி பெற்றுள்ளனர். அத்துடன் அறுபத்தி ரெண்டு மாணவர்கள் எட்டு பாடங்களில் ஏ சித்தி பெற்றுள்ளனர். அதேவேளை பருத்தித்துறை ஹார்ட்லி கல்லூரியில் முப்பத்தி ரெண்டு மாணவர்கள் ஒன்பது பாடங்களிலும் ஏ சித்தி பெற்றுள்ளனர். தமிழ் மொழி மூலம் பதினேழு மாணவர்களும் ஆங்கில மொழி மூலம் பதினைந்து மாணவர்களும் இவ்வாறு ஏ சித்தி பெற்றுள்ளனர். அத்துடன் இருபத்தெட்டு மாணவர்கள் எட்டு பாடங்களிலும் ஏ சித்தி பெற்றுள்ளனர். பருத்தித்துறை மெதடிச பெண்கள் உயர்தர பாடசாலையில் இருபத்தாறு மாணவிகள் ஒன்பது பாடங்களில் ஏ சித்தி பெற்றுள்ளனர். இந்த பாடசாலையில் பத்தொன்பது மாணவிகள் எட்டு பாடங்களில் ஏ சித்தி பெற்றுள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறும் நோக்கில் முன்னாள் எம்பிக்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் வழங்கப்பட்ட முன்னூறு மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்களை உடனடியாக ரத்து செய்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை எடுத்துள்ளார் என்று அரசு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை எடுத்துள்ளார் என அரசு தகவல்கள் தெரிவித்துள்ளன. அதேவேளை முறையற்ற விதத்தில் மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்களை பெற்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட நபர்களின் பெயர் விவரங்களை தனக்கு வழங்குமாறு ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பணித்துள்ளார்.
அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்களை மீள பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்புக்காக வழங்கப்பட்டிருந்த கைத்துப்பாக்கிகளை பாதுகாப்பு அமைச்சிடம் உடன் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுமார் நூறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆயுதங்களை பெற்றுக் கொண்டுள்ளனர். பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர்களுக்கு வழங்கப்பட்ட அனைத்து வசதிகளும் ரத்தாவதாக அரசாங்க தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான கொடுப்பனவு, பாராளுமன்ற உறுப்பினர்களின் பணிக்குழாமுக்கான கொடுப்பனவு, எரிபொருள் கொடுப்பனவு மற்றும் முத்திரை கட்டணம் போன்ற வசதிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. எனினும் மாதிவெலையில் காணப்படும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் அதிகாரப்பூர்வ இல்லங்கள் தேர்தல் நடைபெறும் தினம் வரை பயன்படுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலில் தோல்வியடையும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உடனடியாக அதிகாரப்பூர்வ இல்லங்களை ஒப்படைக்க வேண்டுமென அறிவிக்கப்பட்டுள்ளது.
கலால் திணைக்களத்தில் சில அதிகாரிகளால் பாரியளவில் ஊழல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி செயற்பாட்டாளர் வசந்த சமரசிங்க குற்றம் சாட்டியுள்ளார்.
மதுபான சாலை அனுமதி வழங்குவதற்காக திணைக்களத்தில் உள்ள சில அதிகாரிகள் இருபது மில்லியன் ரூபாவை கோரியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மோசடியான முறையில் மதுபான சாலைகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டமை மற்றும் ஊழல் மோசடிகள் தொடர்பில் தம்மிடம் ஆதாரங்கள் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஊழல் மோசடி காரணமாக அரசுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த கலால் அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை மதுபான போத்தல் மோசடியில் போலி பாதுகாப்பு ஸ்டிக்கர் ஒட்டிய கலால் திணைக்கள அதிகாரிகள் சிலர் நாட்டை விட்டு வெளியேற முயற்சிப்பதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காமினி பலேபொட தெரிவித்துள்ளார். அவ்வாறானவர் தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு தகவல் வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் சட்டவிரோதமாக அதிகளவான மது அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக வெளியான தகவல்கள் பொய்யானவை என மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் எம் ஏ குணசிறி தெரிவித்துள்ளார். இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் முதல் அரசாங்கத்தின் கொள்கை முடிவுக்கிணங்க நூற்று எழுபத்தி இரண்டு மது உரிமங்கள் மட்டுமே வழங்கப்பட்டதாக ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதன் பின்னர் வழங்கப்பட்ட அனைத்து நியமனங்களிலும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா தெரிவித்துள்ளார்.
பாணந்துறை பிரதேசத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர்களில் சிலர் நீதிமன்றங்கள் மூலம் தண்டிக்கப்பட்டவர்கள் எனவும் நீதிமன்றங்களில் சிலரின் வழக்குகள் நிலுவையில் உள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் அடுத்த பாராளுமன்ற தேர்தலின் போது தற்போதுள்ள நாற்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளை அவர்கள் இழக்க நேரிடும் என்று தான் நம்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வேலை திட்டத்தில் ஒரு எழுத்தை கூட மாற்றியமைக்காமல் அனுர தரப்பு முன்னெடுத்து செல்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டின் தென்கிழக்கு கடற்பகுதிகளில் சீரற்ற வானிலை நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இந்த சீரற்ற வானிலை காரணமாக கடற்தொழிலாளர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என அந்த திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. குறித்த பகுதிகளில் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் காற்றானது மணத்தியாலத்துக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எனவே மறு அறிவித்தல் வரை கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மழையுடனான காலநிலை நிலவும் என கூறப்பட்டுள்ளது.
எதிர்வரும் பொது தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலின் போது இளம் வேட்பாளர்களுக்கும் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி பிரதிநிதிகளுக்கும் அதிக வாய்ப்புகளை வழங்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது.
அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச இந்த விடயம் தொடர்பில் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது ஐம்பது வயதுக்குட்பட்டவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் வழங்கப்படும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் வெற்றிடமாக உள்ள மாவட்ட மற்றும் தேர்தல் அமைப்பாளர் பதவிகள் விரைவில் நியமிக்கப்படும் எனவும் இளம் தலைமைத்துவத்தை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தப்படும் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு ஏற்பாடுகளில் எவ்வித மாற்றமும் செய்யப்படாத நிலையில் அமைச்சர்கள் உள்ளிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த காவல்துறை அதிகாரிகளே மீள அழைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை திணைக்களம் நேற்று தெளிவுபடுத்தியுள்ளது.
முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா, பாராளுமன்ற சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன மற்றும் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச தவிர்ந்த முன்னாள் எம்பிக்களை பாதுகாக்கும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் காவல்துறை திணைக்களத்தினால் மீள அழைக்கப்பட்டுள்ளதாக அண்மையில் தகவல்கள் வெளியாகியது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு ஏற்பாடுகளில் ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டுள்ளதா அல்லது அவர்களின் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டுள்ள போலீஸ் உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையில் குறைப்பு ஏற்பட்டுள்ளதா என காவல்துறை ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபருமான நிகால் தல்தூவ தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு, அவர்களுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் நிறுத்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகளின் எண்ணிக்கை அப்படியே உள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு ஒதுக்கீடுகள் சம்பந்தப்பட்ட போலீஸ் பிரிவினால் நடாத்தப்படும் அச்சுறுத்தல் மதிப்பீட்டின் மூலம் தீர்மானிக்கப்படுவதாக அவர் விளக்கியுள்ளார். ஒவ்வொரு முன்னாள் ஜனாதிபதியின் பொது நடவடிக்கைகளின் மட்டத்தை பொறுத்து அவர்களின் பாதுகாப்புக்கு நியமிக்கப்பட்டுள்ள அதிகாரிகளின் எண்ணிக்கை மாறுபடலாம் என அவர் தெரிவித்துள்ளார். உதாரணமாக சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க குறைவான செயற்பாட்டில் இருக்கும் போது மற்ற முன்னாள் ஜனாதிபதிகளின் தவறாமல் நிகழ்வுகளில் கலந்து கொள்கின்றனர். இதனால் ஒவ்வொரு முன்னாள் ஜனாதிபதிக்கும் வெவ்வேறு நிலை பாதுகாப்பு தேவைப்படுகிறது. இலங்கையில் தற்போது குமாரதுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஐந்து, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டபய ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க உட்பட ஐந்து முன்னாள் ஜனாதிபதிகள் உள்ளனர். கொல்லப்பட்ட ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசாவின் மனைவி கேமா பிரேமதாசா அவர்களுக்கான நன்மைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டின் நான்காம் எண் ஜனாதிபதி உரிமை சட்டத்தின் விதிகளின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகின்றன.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய செய்ததை தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செய்து வருவதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்தார்.
கோடபாய ஜனாதிபதி அலுவலகத்தில் இருந்த தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று வாகனங்களை வேறு நிறுவனங்களுக்கு பகிர்ந்தளித்தார். ஜனாதிபதி அலுவலகத்தில் மதிய உணவு நேரத்தை குறைத்தார். பாலுக்கு பதிலாக தேநீர் வழங்கினார். ஜனாதிபதி மாளிகைக்கு பதிலாக ஒரு சிறிய வீட்டில் வாழ்ந்தார் என அலுத்கமே தெரிவித்துள்ளார். மிகுந்த எதிர்பார்ப்புடன் அரசாங்கம் அமைக்கப்பட்ட போதும் மக்கள் இருந்ததாகவும், ஆனால் அரசாங்கத்தை நடத்துவது மிகவும் கடினமாக இருந்ததாக தெரிவித்த அலுத்கமகே ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவுக்கும் இதே நிலை ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளார்.
அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான அனைத்து சக்திகளையும் ஒன்று திரட்டி பரந்த கூட்டணியை உருவாக்கி பொது தேர்தலில் வலுவான எதிர்க்கட்சியை கட்டியெழுப்புவேன் என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் புதிய கூட்டணி உருவாக்கப்படும் என அலுத்கமகே குறிப்பிட்டுள்ளார். விக்ரமசிங்க புதிய கூட்டணிக்கு தலைமை தாங்கினாலும் பொது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை அல்லது தேசிய பட்டியலில் இருந்து பாராளுமன்றத்துக்கு வரப்போவதில்லை என தெரிவித்துள்ளதாக அலுத்கமகே தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் பொதுத் தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு கடும் போட்டியை வழங்குவதற்காக ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஐக்கிய மக்கள் சக்தி இணைந்து கொள்ளும் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
ஐக்கிய தேசிய கட்சியின் புதிய தலைவராக ருவான் விஜயவர்தன நியமிக்கப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியால் முன்வைக்கப்பட்ட நிபந்தனைக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இணங்கியதன் அடிப்படையில் இந்த கூட்டணி உருவாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி ஜனாதிபதி தேர்தலின் போது ஐக்கிய மக்கள் சக்தி தொலைபேசி சின்னத்தில் ஐக்கிய மக்கள் கூட்டணியாக போட்டியிட்டது போன்று அடுத்த பொது தேர்தலையும் எதிர்கொள்ள ஐக்கிய தேசிய கட்சி இணக்கம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட தலைவராக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செயற்படுவார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து போட்டியிட வேண்டும் முதலாவதாக ஹரின் பெர்னாண்டோ முன்மொழிந்தார். இதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவும் இணக்கம் தெரிவித்ததுடன் ரணில் விக்ரமசிங்க ஐதேக தலைமைத்துவத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்பதே அவர்களது பிரதான நிபந்தனையாக இருந்தது. இந்த நிலையில் ஆரம்பிக்கப்பட்ட அரசியல் கலந்துரையாடல் தொடரும் என்றும் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் அதன் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் ருவான் விஜயவர்தன ஆகியோர் கலந்து கொள்வார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதிப்பீட்டு ஆண்டிற்கான வருமான வரியை செலுத்தி முடிப்பதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் முடிவடைவதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கடந்த வெள்ளிக்கிழமை முதல் இன்று அனைத்து வருமான வரிகளையும் முடிக்க திணைக்களம் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளதுடன் உத்தரவை மீறுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. வரி செலுத்த தவறினால் சட்டப்படி வரி செலுத்தாமல் அல்லது தாமதமாக செலுத்தியதற்காக அபராதம் விதிக்கப்படும் எனவும் அபராதம் அல்லது வட்டி குறைக்கப்பட மாட்டாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நிலுவையில் உள்ள வரிகள் இயன்றவற்றை அடுத்த மாதம் முப்பதாம் தேதிக்குள் அதற்கு முன்னர் செலுத்துமாறு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது.
இலங்கை தொடர்பில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று தீர்மானத்தை நீடிக்க பிரித்தானிய தலைமையிலான இணை அனுசரணை நாடுகள் தயாரித்துள்ள வரைவு ஐநா மனித உரிமைகள் பேரவையில் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட வேண்டியுள்ள நிலையில் இலங்கையில் இயங்கும் சிவில் சமூக பிரதிநிதிகள் சிலர் உறுப்பு நாடுகளுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்காக இந்த வாரம் ஜெனீவா செல்ல உள்ளனர்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடர் கடந்த ஒன்பதாம் தேதி ஆரம்பமானது. அன்றைய தினம் உலகளாவிய மனித உரிமை நிலவரம் தொடர்பான ஐநா மனித உரிமை ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கின் உரை மற்றும் மியான்மர் மனித உரிமை நிலவரம் தொடர்பான எழுத்துமூல அறிக்கை அதன் மீதான விவாதம் என்பனவற்றை தொடர்ந்து இலங்கை விவகாரம் குறித்து ஆராயப்பட்டது. அதன்படி இலங்கை தொடர்பில் மனித உரிமை பேரவையில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட இலங்கையின் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமை மேம்படுத்தல் போன்ற தலைப்பிலான ஐம்பத்தி ஒன்று ஒன்று தீர்மானத்தில் உள்ளடக்க அமுலாக்கத்தின் அடையாளப்படுத்தப்பட்ட முன்னேற்றம் மற்றும் நாட்டின் தற்போதைய மனித உரிமை நிலவரம் என்பன தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் உரையாற்றினார். அத்துடன் குறித்த பிரேரணையை நிறைவேற்றுவதற்கு பேரவையில் வாக்கெடுப்பு நடத்தப்படக்கூடிய சாத்தியப்பாடு உயர்வாக காணப்படுவதால் இலங்கை தொடர்பான தீர்மானத்துக்கு உறுப்பு நாடுகளின் ஆதரவை கோரி பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்காக இவ்வாரம் இலங்கையின் சிவில் சமூக பிரதிநிதிகள் சிலர் ஜெனீவாவுக்கு செல்ல உள்ளனர். இதன்போது அவர்கள் இணை அனுசரணை நாடுகளின் பிரதிநிதிகள், உறுப்பு நாடுகளின் பிரதிநிதிகள் உள்ளடங்களாக பல்வேறு தரப்பினருடன் சந்திப்புகளை நடாத்த உள்ளனர்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.